மலேசியா முருகனுக்கு அரோகரா. தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும் இடங்களில் மலேசியா முருகனும் ஒன்று. மலேசியாவில் கோலாலம்பூரில் உள்ள பத்துமலை முருகரை பற்றி தாங்க சொல்கிறேன். பத்துமலை முருகர்னோடனே நமக்கு ஞாபகம் வர்றது உலகத்திலே மிகப்பெரிய முருகர். அதாவது மலேசியா முருகர்னாலே நாம் நம்ம மனசில் அப்படியே அவரோட உருவம் வந்துடும். அவ்வளோ ஹைட் அவர், நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர், அவ்வளோ ஹைட்டு. இந் இவர் எப்படி உருவாரினார் தெரியுமா? உருவானாங்க பத்தொன்பதாவது நூற்றாண்டில் தம்புசாமி பிள்ளை அப்படிங்கிறவர் ஒரு மலேசியாவில் ஒரு குகை பார்க்குறாரு. அதாவது கோலாலம்பூரில் ஒரு அழகான குகை பார்க்குறார். அந்த குகையோட நுழைவாயில் ஒரு வேல் வடிவில் இருக்குது. அந்த வேல் வடிவில் பார்த்தோன்னே அவர் மனசு சொல்லுது, இது வந்து முருகனுக்கான இடம், கண்டிப்பாக முருகனுக்கு இங்கு தான் ஆலயம் நிறுவ நிறுவ வேண்டும் என்று அவர் பார்த்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில், பத்தொன்பதாவது நூற்றாண்டில். அப்போ வந்து அப்படி நினைக்கிறார், இங்கே முருகருக்கு ஆலயம் வைக்கணும். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சிலை நிறுவப்பட்டு, முதல்ல அங்கே இருந்தது வேல் வடிவில், அது ஒரு முருகர் ஆலயமாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு சிலை வைத்து சிலை வைத்து வணங்க ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் தொண்ணூற்றி ஒன்றில் முருகரோட சிலை வைத்து வணங்க ஆரம்பித்தார்கள். அதே போல் முதல் தைப்பூசம் அங்கே எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டிலே முதல் தைப்பூசம் நடக்க ஆரம்பித்தது. விமர்சையாக கொண்டாடப்பட்டதாக இன்று வரை தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். முதல் ஆரம்பத்தில் அந்த கோயிலுக்கு செல்லும் பாதை கரடு முரடாக இருந்தது, படிக்கட்டுகள் கிடையாது. காலங்கள் மாற மர படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டன. மீண்டும் காலங்கள் வேகமாக ஓட இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கான்கிரீட் படிகள், அதுவும் கலர்ஃபுல்லாக, ரொம்ப பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக அமைக்கப்பட்டது. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு படிக்கட்டுகள் அந்த கோவிலில் உருவாக்கப்பட்டு உள்ளது இப்பொழுது. இந்த அது போக ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு நூற்றி நாற்பது அடி முருகர் சிலை ஒன்று உருவாக்கப்பட்டது. அது வரைக்கும் அங்கே இருந்தது வந்து வெறும் படிக்கட்டுகளும் கோயிலும் தான். உள்ள ஒரு முதல்ல வேல் வடிவில் வச்சு கும வணங்கி வந்தார்கள். அதுக்கப்புறம் உள்ள ஒரு உருவ சிலை, முருகரோட சிலை வைத்து வணங்கினார்கள். ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு நூற்றி நாற்பது அடி, அதாவது நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் உயரமுள்ள ஒரு முருகர் சிலை உருவாக்கப்பட்டது, திறந்து வைக்க. இப்போ மலேசியாவுக்கே ஒரு அடையாளமாக அந்த முருகன் சிலை உள்ளது. இந்த கோயிலை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த கோயிலோட குகையோட அமைப்பு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறது. இந்த கோயிலை நம்ம வீடியோவில் பார்த்தாலே மனதில் அவ்வளோ திருப்தி. எப்போ நேரம் கிடைச்சாலும் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணுங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை முருக பக்தர்களும் தமிழ் மக்களும் இவரை வணங்கணும் அப்படிங்கிறது தான் எங் எல்லாரும் எல்லா முருக பக்தர்களோட ஆசையும் கூட. ஏன்னா ஒரு முருகர் அவ்வளோ உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக ஒரு உயரமான முருகராக நிற்கிறாரு. அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேருக்கு கேட்டது கிடைத்திருக்கு, நோய் குணமாயிருக்கு. நிறைய பக்தர்கள் அங்கு தன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். அலகு குத்துதல், காவடி எடுத்தல், அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை அருமையான கோயில் அது. நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக மலேசியா சென்று அங்கு கோலாலம்பூரில் இருக்க பத்துமலை முருகரை பார்த்து விட்டு வாருங்கள். அந்த குகை அடி குகையை பார்க்கவே ஆயிரம் கண்ணுகள் பத்தாது. அழகான படிக்கட்டுகள் வழியாக அந்த குகைக்கு சென்று அந்த உள்ளே இருக்கும் முருகரையும் தரிசித்து விட்டு மனதார முருகான்னு கூப்பிட்டுட்டு வாங்க. உங்கள் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து. மலேசியா முருகனுக்கு அரோ.